கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு சின்ன பொண்ணு.
ஆமாக்கா, நம்ம மனசு நிம்மதிக்காண்டி தானே கோயிலுக்கு போகிறோம். இனி எல்லாம் சரியா இருக்கா?
இப்போ யாருக்கு மனசாக்கு நிம்மதி குறவுல இருக்கு? எல்லாரும் நல்லா சந்தோஷமா சிரிச்சுட்டு தானே இருக்கீங்க. எல்லாரும் எப்பவும் நல்லா சந்தோஷமா இருக்கணும்னு தான் நம்ம கோயிலுக்கெல்லாம் போகிறோம் வசந்தி. சரி, ரெண்டு பேரும் இருந்துக்கிடுங்க, நான் டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஐயாக்கா வேண்டக்கா, நம்மளே அலைஞ்சு திரிஞ்சு டயர்டாகி வந்திருக்கோம். நீங்கள் போய் இப்போ எங்களுக்கெல்லாம் டீ போட்டு எடுத்துகிட்டு வரணுமா? இருங்கக்கா.
பரவாயில்ல சின்ன பொண்ணு, இருந்துக்கோ, ஒரு டீ போடுறதுக்கு தானே, அது என்ன பெரிய வேலையா? இருந்துக்கோ, நான் போய் போட்டு எடுத்துட்டு வரேன். பதினோரு மணிக்கு ஒரு டீ குடிச்சாதான் நல்லா இருக்கு சின்ன பொண்ணு. ஆமாக்கா, நீங்கள் ஒரு டீயை போட்டு எடுத்துட்டு வாங்க போங்க.
வசந்தி அக்கா, நீ நல்லா காரிகாரு தான்.
நானாக டீ கேட்டேன் சின்ன பொண்ணு, அவங்க போட்டு எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னால் சும்மா எதுக்கு அவங்க கேட்கும்போது நம்ம வேண்டாம் வேண்டாம்னு சொல்லணும். அதான் சரி போட்டு எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னேன். சரி இருந்துக்கிடுங்க, நான் போய் டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
அப்புறம் வசந்தி அக்கா, என்ன விசேஷம் உங்கள் வீட்டில்?
என்ன இவன் நம்ம பக்கம் திரும்பிட்டா? பேசாமல் இருப்போம், வாயை கொடுத்து வம்ப வேலைக்கு வாங்காண்டாம்.
என்ன வசந்தி அக்கா கீழே பார்த்துட்டு இருக்கீங்க? கேட்டதுக்கு ஒரு பதில் கிடையாது. என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
<laughs> ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்கு.
ஆமாம், உமாவை ரெண்டு மூணு நாளாக ஆளே காணும். அம்மா வீட்டுக்கு போனவங்க அங்கேயே இருந்துட்டாலோ?
எனக்கு எங்கே தெரியும் சின்ன பொண்ணு, அவள் போகிறது வாரது ஒன்றும் எனக்கு தெரியாது. நம்மள்ட்ட என்ன சொல்லிட்டா போறா?
இல்லைனாலும் உங்ககிட்ட எதுக்கு சொல்லிட்டு போகணும்?
ஏம்மா இவள்கிட்ட பேசுறதுக்கு பேசாமே இருக்கலாம். ஐயோ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
ஏக்கா என்னாச்சுக்கா? என்ன கத்திட்டே வரீங்க?
சின்ன பொண்ணு, சத்யா ஸ்கூல்லேருந்து ஃபோன் போட்டாங்க சின்ன பொண்ணு, அவங்க மிஸ்ஸு.
என்னாச்சுக்கா? சத்யாக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா?
ஆமாம் சின்ன பொண்ணு, திடீர்னு தலையை சுற்றி கீழே விழுந்துட்டான்னு சொல்லி டீச்சர் ஃபோன் போட்டு சொன்னாங்க. எனக்கு கை ஓடல கால் ஓடல சின்ன பொண்ணு. வா சின்ன பொண்ணு, நம்ம ஸ்கூலில் போய் பார்த்துட்டு வருவோம்.
அக்கா என்னாச்சுக்கா? ஸ்கூலுக்கு காலையில் போகும்போது நல்லா தானே இருந்தா?
ஆமாம் சின்ன பொண்ணு, எனக்கு தெரியல, காலையில் போகும்போது நல்லா தான் இருந்தா. சரி நான் ஒரு ஆட்டோ ஏதாச்சும் சொல்லட்ட சின்ன பொண்ணு, நம்ம டக்குன்னு போயிட்டு வருவோம்.
ஏக்கா ஆட்டோலாம் பிடிச்சா ரொம்ப லேட் ஆகுக்கா. என் தம்பியை ஃபோன் பண்ணி சொல்லிக்கேன், அவன் கார் எடுத்துகிட்டு வருவான்.
உனக்கு எந்த தம்பி சின்ன பொண்ணு?
ஏக்கா என் பெரியம்மா பையன் உண்டம்ல கார்த்திக்கு, அவன் சென்னையில் படிச்சுட்டு இருக்கான் கடைசி வருஷம். அவன் இப்போ வந்திருக்கான் ஊருக்கு. அவங்க அப்பாவுக்குள்ள கார் எடுத்துட்டும் வருவான் அக்கா.
அப்படியா? அப்போ சீக்கிரம் ஃபோன் போட்டு வர சொல்லு சின்ன பொண்ணு, போய் பிள்ளைய கூட்டிகிட்டு வருவோம்ல. வசந்தி நீ கொஞ்சம் வீடை பார்த்துக்க வசந்தி, நானும் சின்ன பொண்ணு போயிட்டு வரோம். ம் ம் அதானே பார்த்தேன், நம்மளை நைஸாக கழட்டி விடுறதுக்கு தானே பிளானு. ஆ சரிக்கா, நான் வீடை பார்த்துக்கிடுக்கேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
ஏக்கா வாங்க, நான் ஃபோனு போடுங்க, அவன் இப்போ கார் எடுத்துகிட்டு வருவான்.
ஆ சரிம்மா, வா போவோம். நம்மளை பார்த்தா இவங்களுக்கு இளிச்ச வாய் மாதிரியா இருக்கு, நைஸாக நம்மளை கழட்டி விட்டுட்டு போவதை பாருங்க. சரி நம்ம கொஞ்ச நேரம் இங்கேயே படுப்போம். வீட்டுக்கு போனால் அந்த மனுஷன் டீயை போடு காப்பியை போடுன்னு நம்மளை தொல்லை பண்ணிகிட்டே இருப்பான். சரி நம்ம இங்கேயே படுப்போம்.
ஐயோ எனக்கு நெஞ்செல்லாம் படபடான்னு வருவே சின்ன பொண்ணு.
ஏக்கா ஒன்றும் இல்லைக்கா, எதுக்கு நீங்கள் இவ்வளோ டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க? அவன் தலை கலங்கி கீழே விழுந்தானு சொன்னாக்கா. அவளை வந்து காலையில் சாப்பிடாம ஏதாவது போனதுனால அப்படி இருக்கும். சரிக்கா, நீங்கள் டென்ஷனாகி டென்ஷன் ஆகி உங்களுக்கு ஏதாவது ஆயிடாம பிறகு வந்து பிள்ளைகளை யார் பாப்பாவ?
ஆமாம் சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு உங்கள் தம்பிக்கு ஃபோன் போட்டு பாரு, எங்கே எங்கே வந்தாச்சுன்னு.
ஏக்கா என்ன வந்துட்டா பாருங்க, எந்த கார் தான், வாங்க ஏறுவோம். ஏக்கா ஏறுங்க ஏறுங்க. லே கார்த்தி எப்படி இருக்க? காலேஜுக்கெல்லாம் போறியா?
ஆமாக்கா, நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு ஸ்டடி லீவுக்கா அதான் வந்திருக்கேன் காலேஜ்லேருந்து. இன்னும் ஒரு வாரம் இங்கே தான் இருப்பேன்.
ஆ சரி மக்களே. ராணி அக்கா, இதுதான் எங்கள் தம்பி, என் பெரியம்மா பையனை சொல்லியிருக்கோம்ல, சென்னை காலேஜில் படிச்சுட்டு இருக்கான். இது இப்போ மூணாவது வருஷம்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம் தம்பி, கூப்பிட்ட உடனே கார் எடுத்துட்டு வந்ததுக்கு.
அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல ஆண்டி, நான் சும்மா தான் நின்னேன் வீட்டில்.
ஆ சரிப்பா.
அக்கா யாருக்கு என்னாச்சு?
அதுவா கார்த்தி, இந்த ராணி அக்காளுக்கு பொண்ணு ரெண்டாவது உள்ளவா, ஸ்கூலில் படிக்கா ப்ளஸ் டூ. அவள் வந்து திடீர்னு உடம்பு சரியில்லைன்னு ஸ்கூல்லேருந்து ஃபோன் போட்டாவ. அதான் கூட்டிகிட்டு வரலான்னு போயிட்டு இருக்கோம். ஆட்டோ ஒன்றும் கிடைக்கல. சரி நீ வீட்டில் தானே நின்னுன்னு ஒன்று ஃபோன் போட்டேன்.
அப்படியாக்கா, சரி சரி.
சே ஸ்கூலை விட்டு எவ்வளோ நேரம் சத்யாவை இன்னும் காணுமே. சத்யாவோட கிளாஸோட பிள்ளைகளெல்லாம் வருவே, கேட்டு பார்க்கலாம். ஏக்கா சத்யா எங்கே போயாச்சானா? ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அவளை காணும். சத்யா மத்தியானமே போயாச்சே சோனி. அவங்க அம்மையும் இன்னொரு அக்காலும் வந்து கூட்டிகிட்டு போனாவ. சத்யாவுக்கு உடம்பு சரியில்லை, கிளாஸ்லேயே தலை கலங்கி கீழே விழுந்துட்டா. அதனால அவங்க அம்மையும் இன்னொரு யாரோ வந்து கூட்டிகிட்டு போனாவ. அப்படியாக்கா, எனக்கு தெரியாத உடம்பு சரியில்லையா? ஆ சரிக்கா, சரி அப்போ நான் வீட்டில் போய் பார்க்கேன். ரொம்ப தேங்க்ஸ்க்கா. உங்கள்கிட்ட யாரும் சொல்லலையா சோனி? இல்லைக்கா எனக்கு தெரியாது. நான் எப்போவும் ஸ்கூலு விட்டுட்டு இங்கே தான் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன். எங்கள் அக்கா வந்ததும் நான் கூட்டிகிட்டு போவேன். இன்றைக்கி ரொம்ப நேரமாக காணும், அதான் உங்கள்கிட்ட கேட்டேன். சரி சோனி, அப்போ நீ பார்த்து வீட்டுக்கு போ, நாங்கள் போகிறோம். ஆ சரிக்கா. சே சத்யாவுக்கு உடம்பு சரியில்லாமல் அம்மா ஸ்கூல் வரைக்கும் வந்திருக்காவ. நம்மள்ட்ட யாரும் சொல்லவே இல்லை. அங்கே வர தனியாக போகணும்.
வசந்தியத்தை என்ன இங்கே உறங்கிட்டு கிடக்காவ? எத்தே எத்தே எந்திரிங்க.
சோனி வந்துட்டியா? இப்போதான் ஸ்கூல் விட்டு வாரியோ?
ஆமாத்தே, எங்கள் அம்மா இன்னும் வரலையா?
எட்டி மணி அஞ்சாயிட்டோ. சியானா வந்தாச்சா மக்களே, நீ பாத்தியா?
ஆமாத்தே, சியானே எனக்கு முன்னாடியே நடந்து வர்றதை பார்த்தேன். தே, எங்கள் அம்மா இன்னும் வரலையாத்தே?
இல்லை மக்களே, இன்னும் வரல. உங்கள் அம்மா வந்துட்டு என்ன விஷயம்னு கேட்டுட்டு போகலான்னு தான் நானும் இங்கனே படுத்திருக்கேன். உங்கள் அம்மா என்ன வீட்டிலேயே இருக்க சொல்லிட்டு போனான்.
அப்படியா? ம் சரி அத்தே, நான் பேக்கெல்லாம் கொண்டு போய் உள்ளே வச்சுட்டு வரேன்.
உனக்கு காப்பி தண்ணி ஏதாவது போட்டு தரணுமா ச சோனி? எங்கள் வீட்டுக்கு வரேன்னா வா, நான் உனக்கு காப்பி போட்டு தரேன்.
இல்லத்தே, ஒன்றும் வேண்டாம். சத்யாக்கு என்னாச்சுன்னு தெரியாமல் எனக்கு சாப்பாடே இறங்காது.
ஏ அம்மா, அக்காலும் தங்கச்சி சண்டை போடுறது தெருமுக்கு வர கேட்கும். இப்போ அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்னா தங்கச்சி பட்னி கிடக்கா. அப்படியா சோனி? சரி, அப்போ நீ தனியாக இருந்துக்கவே இல்லை?
ஆமாத்தே, நான் இருந்துருவேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
நான் இருந்திருப்பேன் சோனி. சா சியானா வந்தாச்சுல, சியானாக்கு ஏதாச்சும் பண்ணி கொடுக்கணும்ல நைட்டு சாப்பிடக்கு, அதுக்கு தான்.
சரி தே, பரவாயில்ல, நீங்கள் போங்க.
சரி, உனக்கு ஏதாச்சும் வேணும்னா என்ன கூப்பிடு.
சரி தே.
சரி அக்கா, நான் வாரேன். அப்புறமா வீட்டுக்கு வாங்க.
ஆ சரி கார்த்தி, பார்த்து போயிட்டு வா, பார்த்து ட்ரைவ் பண்ணு.
ஆ சரிக்கா, வாரேன். ஆண்டி, நான் போயிட்டு வாரேன்.
ஆ சரிப்பா தம்பி, ரொம்ப thanks. சரியா?
பரவாயில்ல ஆண்டி, இருக்கட்டும்.
சரிப்பா, பார்த்து போயிட்டு வா. சத்தியம்மா வா, உள்ளே வந்து படுத்துக்கோ. அம்மா காப்பி தண்ணி ஏதாவது போட்டு தரேன் வா. ஏம்மா எனக்கு இப்போ பரவாயில்லம்மா, நல்லா தான் இருக்கேன்.
சரி டே இருக்கட்டும், அதுக்கு இப்போ என்ன, போய் காப்பி தண்ணி ஏதாவது குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் படுத்துக்கோ போ.
ஆ சரி தே. சின்ன பொண்ணு நீயும் உள்ள வா, காப்பி போட்டு தரேன், குடிச்சிட்டு போகலாமா? நீ அஞ்சாயாச்சுல.
ஆ சரிக்கா, வாங்க போவோம்.
அம்மையே இன்னும் காணுமே. சத்யா வந்துட்டியா? ஏக்கா என்னாச்சுக்கா? உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சொன்னாங்க. நான் ஸ்கூலுக்கிட்ட உனக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன், உன்னை காணவே இல்லை. உங்கள் கிளாஸு பிள்ளைகள தான் சொல்லிச்சு உனக்கு உடம்பு சரியில்லை நீ போயிட்ட அப்படின்னு. எனக்கு ஒரு மாதிரி சங்கடமாக ஆயிட்டுக்கா. ஏக்கா உனக்கு இப்போ பரவாயில்லையா?
ஆமாம் ஜானி, எனக்கு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தலை சுத்தலாக இருந்தா அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை ஜானி.
ஏக்கா வாக்கா, இங்கே வந்து உக்காருவா.
சின்ன பொண்ணு பார்த்தே, சின்ன பொண்ணு என் பிள்ளைகளை எப்போ பாரு சண்டை போட்டுட்டு இருந்தாலும் ஒருத்திக்கு ஒன்றுன்னா இன்னொருத்திக்கு தாங்க முடியல. பார்க்கறதுக்கே சந்தோஷமா இருக்கு. ஒரு பக்கம் சத்யாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு கவலையாக இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் என்ன பாசமாக இருக்காங்க. என்ன சின்ன பொண்ணு?
ஆமாக்கா, நம்ம பிள்ளைகளெல்லாம் அப்படியே ஒன்று கூட சண்டை போட்டாலும் நல்லா பாசமாக தானே இருக்கும். எனக்கே பார்க்க ஆச்சரியமா இருக்கே. நான் எப்பவும் நினைப்பேன் சத்தியம் சொல்லி என்ன சண்டை போடுதா அப்படின்ட்டு. ஆனால் என்ன பாசமாக இருக்காங்கக்கா, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. ராத்திரி ரெண்டு பேருக்கும் சுற்றி போடுங்க.
எம்மா சத்யாளுக்கு என்னம்மா ஆச்சு? டாக்டர்கிட்ட போனேலா?
ஆமாம் மக்களே, அவ சரியாக சாப்பிடுறது தண்ணி குடிக்கிறது ஒன்றும் கிடையாதுல, அதனால தான் தலை சுற்றி கீழே விழுந்திருக்கா ஸ்கூலில்.
நான் என்னமோ ஏதோன்னு பயந்து போயிட்டேம்மா.
ஒன்றும் இல்லை மக்களே, பயப்படாத, உட்காருங்க, நான் போய் காப்பி தண்ணி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா. சத்யா உனக்கு ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வரட்டா? பிஸ்கெட்டு கேக் ஏதாவது?
ஒன்றும் வேணாம் சோனி, எனக்கு ஒன்றும் சாப்பிடவே தோண மாட்டேங்குது.
சரி அப்போ கொஞ்ச நேரம் இங்கே இருந்துக்கோ.
சின்ன பொண்ணு நீயும் இருந்துக்கு, சின்ன பொண்ணு காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏக்கா வாங்கக்கா, நானும் வரேன் உங்க கூட.
ஆ வா.
சத்யா உனக்கு என்னதான் ஆச்சு சத்யா? ரெண்டு மூணு நாளாக நீ ஒழுங்காக பேசவும் மாட்டேங்க. இப்போ உடம்பு சரியில்லைன்னு என்ன இருந்து இருக்க? என்னதான் ஆச்சு சத்யா? ஏதாவது பிரச்சனையா? என்கிட்ட சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சோனி. அம்மா சொன்னாலா, நான் டாக்டர் கிட்ட போனப்போ நான் ஒழுங்காக சாப்பிட மாட்டேன், எனக்கு விட்டமின் கால்சியம் எல்லாம் கம்மியாக இருக்கான், அதனால வந்து தான் நான் தலை சுற்றி கீழே விழுந்திருக்கேன், வேறு ஒன்றும் கிடையாது சோனி.
சத்யா நீ என்கிட்ட எதையோ மறைக்க.
சே இல்லை சோனி.
அப்படியா, சரி. உனக்கு ஏதாச்சும் என்கிட்ட சொல்லணும்னா சொல்லு, சரியா?
ஆ சரி, எனக்கு ஏதாவது சொல்லணும்னா நான் மொதல் உங்ககிட்டயே வந்து சொல்லு. சோனி, யாரோ கதவு தட்டா, சோனி போய் பாரு.
ஆமாக்கா, நான் போய் பார்க்கேன். நீங்கள் யார்? உங்களுக்கு என்ன வேணும்? என்ன நான் கேட்டுகிட்டே இருக்கேன், நீங்கள் எதுவும் பேசாமல் நிற்கிறதே, யார் நீங்கள்?
என் பேர் கார்த்திக்கு. நான் நான் வந்து இந்த பேகு என் வண்டியில் விட்டுட்டு போயிட்டாங்க, அதான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
இது எங்கள் அக்காக்குள்ள பேக்கில் உங்கள்கிட்ட எப்படி வந்துச்சு உங்கள் வண்டியில்?
நான் சின்ன பொண்ணு அவங்க தம்பி. என் காரில் தான் உங்கள் அக்காவை ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்தோம். பேக்கை வந்து கார்லேயே விட்டுட்டு போயிட்டாங்க, அதான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஓ, நீங்கள் சின்ன பொண்ணாத்தையோட தம்பியா? உள்ளே வாங்க.
இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், இந்த பேக் உங்கள்கிட்ட தந்துட்டேன்னா நான் கிளம்பிடுவேன்.
இல்லை, உள்ளே வாங்க. சின்ன பொண்ணாத்தை இங்கே தான் இருக்காங்க, வாங்க உள்ள.
ஆ சரி.
பேக்கை கொடுங்க.